அனைவருக்கும் வணக்கம். இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் வந்து டுவெல்த் எத்திக்ஸ் புக்ஸில் நம்ம பார்த்தோம். ஓகேவா? அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம மௌரியர்களோட பண்பாடு, அவங்களோட பங்களிப்புகள் இந்திய பண்பாட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடுத்ததாக குஷானர்கள் அப்படின்றது. ஓகேவா? குஷானர்கள் யார், அவங்களோட முக்கியமான சமூக பொருளாதார ம இதில் வளங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட பண்பாடு எப்படி இருந்துச்சு, அது இந்தியாவுக்கு கொடுத்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். குஷானர்கள் அப்படின்றவங்க யூச்சி அப்படின்ற மரபை சார்ந்தவர்கள். ஓகேவா? குஷானர்கள் அப்படின்னா யாரு? யூச்சி அப்படின்ற மரபை சார்ந்தவர்கள். இவர்களோட காலம் வந்து இந்திய வரலாற்று மற்றும் பண்பாட்டு கட்டடக்கலையில சிறப்பாக இருந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மரபோட தலை சிறந்த மன்னர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கனிஷ்கர். இவரோட காலத்துல தான் இந்தியாவில் காந்தார கலை, காந்தார ஆர்ட் அப்படின்றது வளர்ந்துச்சு. அதே சமயம் பௌத்த சமயமும் வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ குஷானர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான சான்றுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வெளியிட்ட நாணயங்கள் தான் அவங்களோட சான்றுகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பௌத்த சமய நூலாக இருக்கிற மகாவிபாஷம் குஷானர்களோட சமய நிலையை பற்றி நம்மளுக்கு சொல்லுது. ஓகேவா? அவங்க என்ன சாமி கும்பிட்டாங்க, என்ன மதத்தை பின்பற்றினாங்க அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா மகாவிபாஷம் அப்படின்னு சொல்லப்படுற பௌத்த சமய நூலை படித்து தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காந்தார கலை, அவங்களோட கலை, குஷானர்களோட கலையையும் பண்பாட்டையும் நம்மளுக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் சீனாலேருந்து வந்த யுவான் சாங்கோட பயண குறிப்புகள் குஷானர்களோட கால வரிசையை தெரிஞ்சுக்க உதவியாக இருக்குது. யாருக்கு பின்னாடி யார் ஆட்சி பண்ணாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு சீன பயணி யுவான் சாங்கோட குறிப்புகள் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இந்த குஷான பேரரசுல இருந்த முக்கியமான அரசர்கள் யாரு அப்படின்னா முதலாம் காட்பீசஸ். இவர் தான் குஷான மரபை வந்து தோற்றுவிச்சிருக்காரு. ஓகேவா? முதலாம் காட்பீசஸ். ரெண்டாவதா கனிஷ்கர். கனிஷ்கர் வந்து புகழ்பெற்ற ஒரு மன்னரா இருந்திருக்காரு குஷானர்கள்ல. மூணாவதா கடைசி மன்னர் வாசுதேவர். இந்த மூணு மன்னர்கள் தான் வந்து குஷானர்களை நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியவங்க. குஷானர்களோட ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜா தான் நாட்டோட தலைவனா இருந்திருக்காரு. அரசர்களை வந்து மகேஸ்வரன், தேவபுத்திரன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? அப்போ மன்னன் வந்து அவனுக்கு அது அவனே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மகேஸ்வரன், தேவபுத்திரன் அப்படின்ற பெயர்களை சூட்டிக்கிட்டாங்க. அரசனுக்கு பின்னாடி மூத்த மகன் தான் அரசன் ஆகணும் அப்படின்றது தான் வாரிசு உரிமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து பிறங்கடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரந்த பேரரசுகளை வந்து சத்திரப்புகள், அகாரா, ஜனபதா, தேசா அப்படின்னு பல பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? சத்திரப்புகள், அகாரா, ஜனபதா, தேசா அப்படின்னு. மதுரா, காசி, கௌசாம்பி, அயோத்தி இந்த பகுதிகள்லாம் குஷானர்கள் பகுதிகளாக இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
மகா சேனாதிபதி அப்படின்றவர் தான் நம்மளோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல முக்கியமான இடம் வந்து பிடிச்சிருக்காரு. குஷானர்களோட சமுதாய நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்துல வர்ணாசிரம நடைமுறை அப்படின்றது இருந்துச்சு. ஜாதி படிநிலைகள் அப்படின்னு இருந்துச்சு. இருந்தாலும் தமிழ்நா அந்த டைம்ல சமுதாயத்துல பல தரப்பட்ட தொழிலாளர்களும் வணிகர்களும் இருந்திருக்காங்க. பெண்கள் உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்கள் வந்து வீர கழல் அணிதல், கையில் கங்கணம் கட்டுதல், காதணி அணிதல் இதெல்லாம் வந்து ஆண்கள் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்போர் செய்தல், உடல் வலிமையை வளர்க்கும் விளையாட்டுகள் இதெல்லாம் வந்து குஷானர்கள் பீரியட்ல விளையாடப்பட்டிருக்கு. பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது நாட்டோட முக்கிய தொழிலாக வேளாண்மை தான் இருந்திருக்கு. வேளாண்மை சார்ந்த பிற தொழில்களும் இருந்திருக்கு. குஷானர்கள் காலத்துல உள்நாட்டு வணிகமும் இருந்திருக்கு, அயல்நாட்டு வணிகமும் இருந்திருக்கு. ரோம் நாட்டோட அவங்க வந்து வணிகம் பண்ணியிருப்பாங்க. அந்த நாட்டோட தங்கம் வந்து இந்திய சந்தைகள்ல மிகுதியாக காணப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருந்து மிஸ் மஸ்லின் துணி வந்து அவங்க வந்து ஏற்றிட்டு போயிருக்காங்க ரோம் நாட்டிற்கு. அதுக்கப்புறம் தொழில் கழகங்கள், வாணிப கழகங்கள் எல்லாம் இருந்திருக்கு. இந்த வணிக குழுவோட தலைவனா பிரமுக் அப்படின்றவர் இருந்திருக்காரு. சமய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது பௌத்த சமயம், சமண சமயம், இந்து சமயம் மூணுமே நல்ல சிறப்பான நிலைமையில இருந்திருக்கு குஷானர் பீரியட்ல. இவங்களோட சமய பொறையை கண்டுபிடித்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல தான் மகாயான பௌத்த சமயத்தோட மொழியா வந்து சான்ஸ்கிரிட்டை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்து சமயத்துக்கு நிகராக பௌத்த சமயமும் வளர்ச்சி அடைஞ்சது குஷானர்கள் பீரியட்ல. அதுலேயும் கனிஷ்கரோட பீரியட்ல தான். கனிஷ்கர் வந்து மகாயான புத்த மதத்துக்கு தான் என்ன பண்ணாரு, ஆதரவு வந்து கொடுத்திருப்பாரு. மகாயானம் வந்து சமஸ்கிருதத்தை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து நாலாவது புத்த சமய மாநாடு காஷ்மீர்ல இருக்கிற குந்தல் கிராமம் சாரி குந்தல் வனம் அப்படின்ற இடத்துல வசுமித்திரர் தலைமையில நடைபெற்றது. அஸ்வகோசர் தான் இதுல முன்னிலை இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாநாட்டுல தான் பௌத்த பீடகங்களுக்கான விளக்கு உரைகள்லாம் வந்து தொகுத்திருப்பாங்க. இந்த விளக்கு உரையெல்லாம் வந்து விபாஷங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம மகாயான பௌத்த கருத்துக்களை பரப்ப நெறிமுறைகள் அப்படின்றது வகுத்திருப்பாங்க. புத்த சமயம் ரெண்டு பிரிவா இருந்திருக்கும், ஹீனயானம், மகாயானம் அப்படின்னு. ஹீனயானத்தை பின்பற்றினவங்களாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌத்த சமய தத்துவ நூலை செப்பு பட்டயத்துல எழுதினாங்க. இவங்க புத்த தூபிகளை வந்து எழுப்பியிருப்பாங்க. மகாயானம் பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியா, சீனா, ஜப்பான் இந்த மாதிரி நாடுகள்ல பரவிருக்கும். ஹீனயானம் வந்து இலங்கை, பர்மா, தாய்லாந்து, தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல பரவிருக்கும். சரியா? மகாயானம் வந்து மேல் பக்கம் போயிருக்கும், வடக்கு பக்கம். ஹீனயானம் கீழ் பக்கம் இருக்கும், தெற்பக்கம் தெற்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் பரவிருக்கும். அடுத்தது மொழியும் இலக்கியமும் பார்க்கும்போது குஷானர்கள் காலத்துல சமஸ்கிருத மொழி செல்வாக்கா இருந்துச்சு. நிறைய சமஸ்கிருத நூல்களை வந்து எழுதியிருப்பாங்க. அஸ்வகோஷர் வந்து புத்த சரிதம், சவுந்தரநந்தம் அப்படின்ற மொழியில சமஸ்கிருத மொழியில எழுதியிருப்பாரு.
புத்த சரிதம், சவுந்தர நந்தம். அதுக்கப்புறம் நாகார்ஜுனர் வந்து மத்திய மிக சூத்திரம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். வசுமித்திரர் வந்து மகாவிபாச சரித்திரம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். ரொம்ப முக்கியம், இது மூணும் பார்த்துக்கோங்க, புக்ஸ்லாம் தான். அஸ்வகோஷர் எழுதினது புத்த சரிதம், சவுந்தரநந்தம். நாகார்ஜுனர் எழுதினது மத்திய மிக சூத்திரம், வசுமித்திரர் எழுதினது மகாவிபாச சரித்திரம். அடுத்ததா கலை மற்றும் கட்டடக்கலை. கனிஷ்கர் பெஷாவர் அப்படின்ற நகரில் ஸ்தூபிகளை வந்து கட்டியிருக்காரு. ஓகேவா? யார் கட்டினது? கனிஷ்கர். கனிஷ்கர் கனிஷ்கபுரம், அதாவது புருஷபுரம் அப்படின்ற ஒரு புதிய நகரை வந்து நிர்மாணிச்சிருப்பார். இதெல்லாம் கேட்பாங்க கிளாஸில், எக்ஸாமில். கனிஷ்கர் காலத்தில் காந்தார கலையும் மதுரா சிற்பக்கலையும் சிறப்பாக இருந்துச்சு. காந்தார கலை அப்படின்னா என்னன்னா, காந்தாரம் அப்படின்ற பகுதியில் தோன்றினது தான் வந்து காந்தார கலை. இந்த காந்தார கலையில் பார்த்தீங்கன்னா கிரேக்க கலையும் இந்தியாவோட கலையும் வந்து சிற்ப கலையும் ஒன்றா இணைஞ்சிருக்கும். அதுதான் காந்தார கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட சிறப்பம்சம்னு பார்க்கும்பொழுது மனுஷன் உருவத்தில் தசைகள், மீசை, முடி இதெல்லாம் தெரிகிற மாதிரி உருவத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. தடித்த ஆடைகள், அதோட மடிப்புகள்லாம் தெரிகிற மாதிரி வந்து சிற்பம் வந்து செஞ்சுருப்பாங்க. அழகான சிற்பங்கள், அழகான ஆபரணங்கள், சிற்ப நுணுக்கங்கள் இதெல்லாம் வந்து இருந்திருக்கும். முக்கியமான கருப்பொருளே பார்த்தீங்க அப்படின்னா பௌத்த சமய கோட்பாடுகளை பரப்புறது தான். மகாயான கர கருத்துக்களை வந்து சிற்பங்கள் வாயிலாக வந்து பரப்பணும் அப்படின்றது தான் இந்த காந்தார கலையோட முக்கியமான நோக்கமாக இருக்கும். நின்ன வடிவில் வந்து புத்தரோட சிலை வந்து இருந்திருக்கும். சிலையோட தலைக்கு பின்னால் வட்ட வடிவ ஒளி அப்படின்றத இடம் பெற வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட காலத்துல தான் வந்து மதுரா கலைபாணியும் வந்து வந்திருக்கும். ஓகேவா? மதுரா கலைபாணி அப்படின்றது உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற மதுரா அப்படின்ற இடத்துல தோன்றி வளர்ந்த ஒரு கலை தான் அப்படின்னு சொல்றாங்க. தொடக்க காலத்துல மதுரா கலைபாணி உள்நாட்டு கலை நோயத்தோட வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதுலேயும் புத்தரோட உருவங் உருவங்கள்ல அவரோட முகம் வந்து ரொம்ப ஆன்மீக பொலிவா வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு பொலிவு வந்து காந்தார கலையில கூட நம்மளால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மதுரா கலைபாணியில பார்த்தீங்கன்னா சிவன், பார்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி இவங்களோட உருவங்கள்லாம் வந்து கலை நயத்தோட செதுக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யக்ஷினிகள், அப்சரஸ்கள் இவங்களோட உருவங்களும் வந்து மதுரா கலைபாணியோட சிறப்புக்கு எடுத்துக்காட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்திய பண்பாட்டுல குஷானர்களோட கொடை அப்படின்னு பார்க்கும்பொழுது குஷானர் காலத்துல பௌத்த சமயம் சீனா, ஜப்பான், தென்கிழக்கு ஆசியா நாடுகள்ல பரவிருக்கும். இவங்களோட காலத்துல தான் காந்தார கலையும் மதுரா கலையும் உருவாயிருக்கும். பாலி மொழிக்கு பதிலாக சான்ஸ்கிரிட் மொழியில நிறைய நூல்களை வந்து இயற்றிருப்பாங்க. இதுதான் வந்து இவங்களோட முக்கியமானதா இருக்கு. அது மட்டும் இல்லாம கனிஷ்கர் காலத்துல நாடு எல்லா துறையிலையும் முன்னேற்றம் அடைஞ்சதுனால கனிஷ்கரை இரண்டாம் அசோகர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்து சமயம், பௌத்த சமயம், மற்ற சமயங்களும் வளர்ச்சி அடைஞ்சு. இந்த காலத்துல புத்தரோட உருவ சிலைகளை நின்ன நிலையில வந்து வடிச்சாங்க.
இந்த சிலையோட பின்னாடி வட்ட வடிவில் ஞான சுடர் அப்படின்றது இந்த காலம் முதல்ல தான் செதுக்கப்பட்டிருக்கும். இந்த முறையில் பிற்காலத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்து கடவுள்களோட சிலை வந்து கொண்ட செதுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னாடி ஒளி வட்டம் தெரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது குப்தர்கள் கால பண்பாடு. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Thank you.